கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கடைமுளைப்பு கன்று இனி ஒரு 5 to 6 நாட்களான ஒரு கிர்மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா கன்று இனி இன்னையோட 5 நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கும் குறப்பது கிடையாது, கண்ணுக்கும் குறப்பது கிடையாது. மாடு கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாங்க. மாடு ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம். ஏன்னா புது இடம் மாறினா சில வட இந்திய மாடுகள் கன்று ஈன மாடுகள் ஒரு 10 நாளைக்கு சீரும். ஆனால் இந்த மாடு சீர்ற குணமோ முற்ற குணமோ எதுவுமே கிடையாதுங்க. கண்ணும் கிர்ரு கன்று தான் போட்டிருக்கு, கெடேரி கன்று போட்டிருக்கு. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. 4 காம்புலையும் சமமாக பால் வரும். கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாம். தற்போதைய கறவை திறன் காலையில் ஒரு 4 லிட்டரும் சாயந்தரம் ஒரு 2.5 to 3 லிட்டரும் கறந்துட்டு இருக்குங்க. நேற்றுக்கு தான் சீம்பால்லேருந்து நல்ல பாலுக்கு மாறி இருக்குது. இன்னும் முழுசாக நல்ல பால் மாறலைங்க. இன்னும் அடியிலையும் லைட்டாக தீ பிடிச்சிட்டு இருக்குது. இந்த மாடு தலையீத்தில் 5 நாள் 9 லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்து குறைஞ்சபட்சம் 10 to 11 litre ஒரு நாளைக்கு கறக்கலாங்க. ஏன்னா மடி கன்று போடுறப்ப மடி ஃபுல்லாக இருந்தது. அதோட மடியை பார்த்தீங்கன்னா ஒரு 7 6 கறக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நம்ம கேரண்டி கொடுக்குறது 6 5 11 லிட்டருக்கு 10 to 11 லிட்டருக்கு கேரண்டியாக கறக்குங்க. ஏன்னா இது போன ஈத்து வட இந்தியாவிலேருந்து கன்று மாடாக வந்திருக்குது. வந்து 4 3 7 லிட்டரு கறந்துருக்குது கண்ணுக்கு போக. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்தது 10 to 11 litre தலையத்திலே கறக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. ட்ராவலில் வந்தனால 4 3 7க்கு மேலே கறக்கலிங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 10 to 11 லிட்டருக்கு தோக்காது. மாடு வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு நண்பருக்கு தொடர்பு கொடுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 79,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது, குறப்புறது கிடையாது. கடமுளப்பு, கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குது. கெடேரி கண்ணோட வேணும், கால் அணைச்சும் கறக்கிற மாதிரி வேணும், அணைக்காமையும் கறக்கிற மாதிரி வேணும்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாடு காம்பு வந்து சாஃப்டான காம்புங்க, டைட் காம்புலாம் கிடையாது. தொட்டா பால் வரும், அந்தளவுக்கு சாஃப்ட் காம்பு. மாடு வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ தான் கடை முளைப்பு பல்லு முளைக்குதுங்க. இன்னும் பல்லு சேர்றதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாட்கள் ஆகுங்க முழு பல்லும் சேர்றதுக்கு. வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாட்டோட விற்பனை விலை 79,000 ரூபாய்ங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.